हम्म बैठ के काल हट जाओ, वहाँ बैठेगी, बैठ जाओ। हाँ ठीक है, बैठ जाओ। हाय बोल। हाँ ठीक है, काल पानी लेकर रख। ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் நல்லா இருக்கீங்க நம்புறேன். இன்னைக்கு டே விலாக் எப்படி போகுதுன்னு பார்க்கலாம். இன்னைக்கு சின்ன டே விலாக் தான். நம்ம கோயம்புத்தூர் ஸ்டைலில் வந்து நான் ரோட்டுக்கடை காளான் செஞ்சேன். ரொம்ப நாள் ஆச்சுங்க சாப்பிட்டு. எனக்கு பாப்பா, பெரிய பாப்பா கூட ரொம்ப பிடிக்கும். கேட்டுக்கிட்டே இருந்தா அது சிம்பிளாக பண்ணேன். வாங்க அந்த வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி கொஞ்சம் டே விலாக் இருக்குது, அதையும் பார்த்துட்டு வந்துருங்க. சின்ன டே விலாக் தான் இன்னைக்கு. கொஞ்சம் ஒரு ரெண்டு மூணு நாளைக்கு பசங்க அப்புறம் ஸ்கூலுக்கு போயிட்டாங்கன்னா ரெகுலராக ஒர்க்கு அது பாட்டுக்கு வந்து நடந்துக்கிட்டே இருக்கும். சரி, பசங்க இருக்கறனால அவங்களுக்கு இப்போ வந்து எல்லா கொஷின் ஆன்சர்ஸ் எல்லாம் எடுத்து படிக்க வச்சுருக்கிறேன். அதனால் எனக்கு டைம் கிடைக்க மாட்டேங்குது. முடிஞ்ச அளவுக்கு நான் ட்ரை பண்ணுறேன். ஒரு நாலஞ்சு நாள் பொறுத்துக்கோங்க, அதுக்கப்புறம் உங்களுக்கு டே விலாக் நல்லா வந்துடும். சரியா? சரி, இன்னைக்கு டே விலாக் எப்படி போகுதுன்னு பார்க்க வீடியோக்குள்ளே பார்க்கலாம் வாங்க. இன்றைக்கி அவங்க அப்பாவை தான் தண்ணி எடுக்க சொன்னேன். என்னால் எடுத்துகிட்டு வர முடியல. கி கிட்டத்தட்ட ஒரு இருபது கேன் இருக்கும், பிடிச்சி வச்சுட்டு வந்துட்டேன். காலைல ஆறு மணிக்கு எழுந்திரிச்சி கேனெல்லாம் வச்சு தண்ணி நான் இன்றைக்கி பிடிக்க கூட போகல, நீங்களே பிடிச்சி கொடுப்பா அப்படின்னு சொல்லிட்டு நான் விட்டுட்டு வந்துட்டேன். எப்படியும் அவங்க ரப்பிடுவாங்கன்னு தெரியும், அதனால் நான் போகல. ரொம்ப டயர்டாக இருந்துச்சு. என்னன்னு தெரில, வெளியே போய் சுற்றிட்டு இருந்த அந்த வெயிலுனால அப்படி இருக்குதா என்னன்னு தெரில. அப்புறம் அவர்கிட்டயே சொல்லிவிட்டு அவர் எடுத்துகிட்டு வந்துட்டார். அப்புறம் காலைல வந்து ஸ்கூலுக்கு பாப்பா பால்வாடி போயிட்டு இருக்கிற போகிறாள்ல, மற்ற பசங்களாம் வீட்டில் தான் இருக்காங்க. அதனால் வந்து சரின்னு சொல்லிட்டு அவளுக்கு பணியாரம் தான் பண்ணேன். மாவு கடைசியாக கொஞ்சம் மிச்சமாக இருந்துச்சு. அந்த மாவில் ரெண்டு முட்டையை உடச்சுட்டு வெங்காயம் சின்ன சின்னதாக கட் பண்ணி போட்டு தாளித்து அவளுக்கு கொஞ்சோண்டு ஃபஸ்ட்டு பணியாரம் பண்ணேன். ஸ்கூலுக்கு எடுத்துகிட்டு போனால் கொஞ்சம் சாப்பிட்டுக்குவா, அதனால் அது பண்ணி கொடுத்தேன். அவளுக்கு ஃபஸ்ட்டு கொடுத்துடலாம். அவள் பால்வாடி போகிறக்கு ரெடி ஆகிட்டா. ஃபஸ்ட்டு அவள் சாப்பிட்டான்னா அப்புறம் டிஃபன் பேக் பண்ணி கொண்டு போய் பால்வாடியில் விட்டுடலாம். ஸ்கூலில் பசங்கள்லாம் வந்ததுமே எப்பயுமே தினமும் வந்து போனதுமே வந்து அழுக ஆரம்பிச்சிட்றா. ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஸ்கூலுக்கு வேறு கிளாஸ்க்கு வந்திருக்கால, நர்சரியில் வந்துச்சு. இந்த பால்வாடியில்னாக்கா கொஞ்சம் விளையாடுறதுக்கெல்லாம் சாமானம் இருக்கும். இங்கே எனி டைம் படி படின்னு சொல்லி ஹோம்ஒர்க் கொடுத்துட்றாங்க. ஜாஸ்தி அவளுக்கு விளையாட வைக்கிறதில்ல. அதனால் அவளுக்கு பிடிக்க மாட்டேங்குது. இருந்தாலும் விடுற டைம் அழுவுறா. அப்புறம் கூட்டிகிட்டு வரும்போது அழுவுறதில்ல. அப்புறம் ரோட்டு கடை காளான் செய்யறதுக்கு நம்ம எடுத்துக்கிட்ட கோபி வந்து சின்ன சின்னதாக கட் பண்ணிக்கிட்டேன். அதில் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்திக்கலாம். கொஞ்சம் மிளகாத்தூள் ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவு சேர்த்திக்கிறேன். கொஞ்சம் தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்திக்கலாம். அது கூட வந்து கார்ன்ஃப்ளவர் ரெண்டு செம்மஸ் சேர்த்திக்கிறேன். நீங்கள் மைதாவில் கூட போட்டுக்கலாம், இல்லைனாக்கா கடலை மாவு கொஞ்சம் சேர்த்திக்கோங்க. கார்ன்ஃப்ளவர் ரெண்டு மா ரெண்டு ஸ்பூன் இருக்கணும். அப்புறம் இது கரம் மசாலா கொஞ்சம் சேர்த்திக்கலாம். கரம் மசாலா க கண்டிப்பாக போடணும், அப்போ தான் டேஸ்ட் நல்லாயிருக்கும். நான் வந்து என்கிட்ட மாவு இருந்துச்சு, அதை தான் போட்டிருக்கேன். நான் வந்து மைதா சேர்த்திக்கல, மாவு ரொட்டி சுடுற மாவு இருந்துச்சு, கோதுமை மாவு, அதை தான் சேர்த்திக்கிறேன். அப்புறம் தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றி கொஞ்சம் கொஞ்சமாக பிசைஞ்சு எடுத்துக்கலாம். இது வந்து ச அப்படியே ஃப்ரை பண்ணி சாப்பிட்றதுக்கும் நஞ்ச நல்லாயிருக்கும். நான் லேசாக வந்து ஃபுட் கலர் சேர்த்திருக்கேன். பார்க்கற கொஞ்சம் கலர்ஃபுல்லாக இருக்கும்னு சொல்லிட்டு கொஞ்சம் ஃபுட் கலர் சேர்த்திருக்கீங்க சேர்த்திருக்கேன். நீங்கள் சேர்த்த வேண்டாம்னு சொன்னீங்க, ஆனால் வந்து தோணுச்சு சரி நம்ம ஊர் ஸ்டைலில் பண்ணுற மாதிரி பண்ணோம்னாக்கா கொஞ்சம் ஃபுட் கலர் இருந்தால் நல்லாயிருக்கும் அப்படின்னு தோணுச்சு, அதனால் போட்டேன். மற்றபடி நான் சாதாரணமாக ஃப்ரை பண்ணும்போதுன்னா போட மாட்டேன். மாவு கொஞ்சம் கம்மியாக இருக்கிற மாதிரி இருந்துச்சு. அதுக்கப்புறமா கொஞ்சம் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி அதுக்கப்புறம் சுட்டேன் அதுக்கப்புறம் சுட்டேன். இந்த மாதிரி நல்லா நீள நீளமாக நல்லா கட் பண்ணி நல்லா பிசைஞ்சிக்கலாம். இது நல்லா பிசைஞ்சதுக்கப்புறம் கொஞ்சம் கை ப்ரெ அழுத்தி அழுத்தி பிசைஞ்சோம்னாக்கா நல்லா பிசைஞ்சிரும். அதுக்கப்புறம் குன்னி கொஞ்சம் கார்ன்ஃப்ளவர் போட்டு கொஞ்சம் கோ கோதுமை மாவு கொஞ்சம் போட்டுக்கிறேன். ஃபஸ்ட்டு கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து பிசையனா அது எவ்வளோ தேவைப்படும் நம்மளுக்கு தெரியும். அதுக்கு தகுந்த மாதிரி வந்து நம்ம மாவு கொஞ்சம் ஆட் பண்ணி நம்ம வந்து நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கலாம். இது நல்லா பிசைஞ்சிக்கிறேன். இந்த மாதிரி நல்லா பிசைஞ்சு வச்சதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு எண்ணெயில் நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறம் போட்டோம்னா நல்லா ஃப்ரை ஆகி வந்துடும். அதுக்கப்புறமா எடுத்துக்கலாம். இங்கே பாருங்க, சூப்பராக ஃப்ரை ஆயிடுச்சு. இன்னும் கொஞ்சம் ஃப்ரை ஆகணும். இன்னும் கொஞ்சம் ஃப்ரை ஆச்சுன்னா கிறிஸ்பியாக வரும். அதுக்கப்புறம் நம்ம எடுத்துக்கலாம். சுட சுடவே வயிற்று க வாய் கம்முன்னு இருக்கல, என் வாயும் கம்முன்னு இருக்கல, இல்லை சுட சுட கொஞ்சம் எடுத்து சாப்பிட்டாச்சு. அப்புறம் தாளிக்கிறதுக்கு வந்து சிம்பிளாக தான் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு கொஞ்சம் போட்டுக்கலாம். அப்புறம் வெங்காயம் கொஞ்சம் சேர்த்திக்கிறேன். வெங்காயம் லேசாக வணங்கட்டும். இஞ்சி பூண்டோட நல்லா லேசாக வணங்குச்சுனாக்கா அது சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். சிம்பிளாக தான் செய்யணும். நம்ம வீட்டில் கே எப்படி மசாலா வந்து வெங்காயம் தக்காளி எல்லாம் வீட்டில் எல்லா குழம்புக்கும் வணக்கிறோமோ அந்த மாதிரி வணக்கிக்கலாம். அப்புறம் உப்பு தேவையான அளவு சேர்த்திக்கிறேன். அது கூட கொஞ்சம் எண்ணெய் இது தக்காளி சேர்த்திக்கிறேன். தக்காளியை வந்து போட்டு நல்லா வணக்கி விட்டுக்கலாம். இது மசிகிற அளவுக்கு நல்லா வணக்கி விட்டால் போதும். அந்த த ஈரத்தன்மையெல்லாம் பிடிச்சி இழுத்துறணும். அதுக்கப்புறம் வந்து பூ சேர்த்திக்கலாம். இது கலர் வந்து சேர்த்த வேண்டாம், ஏன்னா வந்து நீங்கள் இதில் போட்டிருக்கீங்களா, அதனால் காயில் வந்து போட்டிருந்தனால கொஞ்சம் கலர் சேர்த்தாமல் அப்படியே சிம்பிளாக பண்ணலாம். கார்ன்ஃப்ளவர் ரெண்டு மூ ரெண்டு சம்மச்சு எடுத்து வச்சுருந்தேன். அது கொஞ்சம் தண்ணி ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். கொஞ்சம் கட்டிகள் இல்லாமல் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். கட்டிகள் இருந்தாக்கா அப்புறம் உருட்டு இது செய்யும்போது கொஞ்சம் இது வரும், சரியாக வராது. அதனால் கொஞ்சம் நல்லா கட்டி இல்லாமல் வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம் தண்ணி ஊற்றி. இதை எடுத்து அந்த தக்காளி பேஸ்ட்டோடு சேர்த்து நல்லா கிளறி விட்டுக்கலாம். தண்ணி கம்மியாக இருக்கிற மாதிரி இருக்கும். உங்களுக்கு வேணால் தண்ணி கொஞ்சம் ஜாஸ்தி உண்டுனாப்பில் போட்டு அதுக்கப்புறமா நீங்கள் வந்து அந்த காய் போட்டு ப மிக்ஸ் பண்ணிங்கன்னா சரியாக இருக்கும். அதுக்கப்புறம் கரம் மசாலா கொஞ்சம் சேர்த்திக்கலாம். கரம் மசாலா கண்டிப்பாக போடணும், அப்போ தான் கொஞ்சம் நல்லாயிருக்கும். மிளகாத்தூள் கொஞ்சம் சேர்த்திக்கோங்க. நான் போடுற டைம் கரெக்டாக அவர் ஃபோன் பண்ணிட்டார், அதுக்கு அப்புறம் நான் ஃபோன் அட்டன் பண்ண வேண்டியதாக போயிடுச்சு. அதனால் நீங்கள் மிளகாத்தூள் சேர்த்து இதில் கொஞ்சம் தண்ணி ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணிகிட்டே இருந்தீங்கன்னாக்கா சூப்பராக ரெடி ஆயிரும். பாருங்கள், சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இது மிக்சர் லேசாக தூவி விட்டு கொத்தமல்லி இலை தூவி விட்டு கொஞ்சம் வெங்காயம் நல்லா பொடி பொடியாக கட் பண்ணி போட்டு செஞ்சு சாப்பிட்டு செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். காளான் கூட போட்டு செய்யலாம். காளான், கோபி, வெங்காயம் இதெல்லாம் ஃப்ரை பண்ணி செய்யலாம். நான் காளான் இருந்த போதெல்லாம் செய்யலை. இப்போ வந்து கோபி சரி வீட்டில் இருந்து முட்டைக்கோசு வீட்டில் இருந்ததுன்னு சொல்லி செஞ்சுட்டேன். பசங்களும் கேட்டுகிட்டே இருந்தாங்கன்னு சொல்லிட்டு பசங்க கொடுத்துட்டு அவங்க சாப்பிட்டுக்கிறாங்க. எனக்கும் நான் எடுத்துக்கிட்டேன். பாருங்கள் எவ்வளோ வாய் பேசிகிட்டு இருக்கிறான்ட்டு, நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு ஹாய் சொல்லிட்டு இருக்கிறா. அப்புறம் நீ உட்காருமா சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லி அவளும் சொல்லிகிட்டு இருந்தா. டீ கொடுத்தேன், டீ பண்ணி ப பக்கோடா பண்ணி கொடுத்தேன், சாப்பிட்டு இருந்தாளுங்க. ஈவினிங் டைம் இவங்களுக்கு வீட்டில் இருந்தால் வீட்டில் இருந்தால் இந்த மாதிரி தான் ஏதோ ஒன்று கேட்பாங்க. ஸ்கூல்னு ரெண்டு மூணு நாள் தான் அப்புறம் போயிட்டாங்கனாக்கா ஜாஸ்தி ஸ்நாக்ஸ் எதுவும் பண்ண மாட்டேன். எப்பயும் போல் உங்களுக்கு தான் ஃபஸ்ட்டு வாய். நல்லா கிறிஸ்பியாக இருந்துச்சு, நல்லா மொறு மொறுன்னு இருந்துச்சு. எண்ணெய் பலகாரம் சாப்பிட்டு சாப்பிட்டு நல்லா இருமல் வருது எனக்கு. அப்புறம் எனக்கு ரொம்ப நாளாச்சு நம்ம ஊர் இந்த மாதிரி இது செஞ்சு சாப்பிட்டு. பாப்பாவுக்கு வந்து செஞ்சு கொடுத்த, பெரியவளுக்கு ஒரு வாட்டி செஞ்சு கொடுத்தேன், அது வந்து அவளும் பிடிச்சிக்கிட்டா, நல்லா இருக்குமா செஞ்சு கொடுமா அப்படின்னு சொல்லிட்டு. நான் வந்து ரொம்ப ரொம்ப மிஸ் பண்ணுவேன் இந்த ரோட்டு கடை காளான். எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். நானும் என் ஃப்ரெண்ட்ஸுங்கெல்லாம் சேர்ந்து ஒண்டிபுதூரில் அந்த மெயின் ரோட்டில் ஒரு கடை இருக்கும். வேறு எங்கேயுமே கடையில் வந்து இந்த அளவுக்கு வந்து அந்த அளவுக்கு டேஸ்ட் இருக்காது. அந்த இடத்துல அந் அந்த ஒரு கடையில் மட்டும் மஷ்ரூம் போட்டு பண்ணுவாங்க. காளான், உண்மையான காளான் இது வந்து அவங்கக்கிட்ட தான் கிடைக்கும். மற்ற எல்லா இடத்துலையும் வந்து முட்டைக்கோசு மட்டும்தான் போட்டு செய்வாங்க. ஒரே ஒரு கடையில் மட்டும் காளான் போட்டு செய்வாங்க. ஸ்கூல் முடிஞ்சதுக்கப்புறம் அவர்கிட்ட பொண்ணுங்க நாங்கள் எல்லாருமே சேர்ந்து போய் சாப்பிட்டு, வேலையில் போயிட்டு இருக்கும்போது கூட என்னைக்காவது ஒரு நாளைக்கு போய் அவர்கிட்ட சாப்பிட்டு தான் போவோம். அந்தளவுக்கு ரொம்ப பிடிக்கும். அப்புறம் நைட்டுக்கு வந்து சாப்பாடு என்னன்னாக்கா தக்காளி இதை ரசம் வச்சு கொஞ்சம் பீன்ஸு பொரியல் பண்ணலான்னு தான் ரெடி பண்ணிகிட்டு இருந்தேன். தக்காளி ஒரு பக்கம் குக்கரில் வச்சுட்டேன். பீன்ஸு வந்து நல்லா பொடி பொடியாக கட் பண்ணி போட்டால் பாப்பாங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். கொஞ்சம் வெங்காயம், ஒரு வரமிளகா, அப்புறம் உப்பு, வேறு எதுவும் போடலை, தேங்காய் கூட போடல. சிம்பிளாக இந்த மாதிரி கிளறி விட்டு மூடி வச்சுருவேன். கொஞ்ச நேரத்துலேயே சூப்பராக வெந்துடும். பாப்பாவுக்கு வந்து பெரிய பாப்பாவுக்கு ரொம்ப பிடிக்கும். தக்காளி கூட விசில் போட்டு மூடி வச்சிட்டேன். நல்லா விசில் வந்துச்சுனாக்கா அது தண்ணி எதுவும் மிக்ஸ் பண்ணாமல் அப்படியே சிம்பிளாக பண்ணிடலாம்.
சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். அப்புறம் பசங்களுக்கு எல்லாம் போட்டு கொடுத்துட்டு அவங்கவுங்க எடுத்துகிட்டு போயிட்டாங்க. வயிற்று சாப்பிட மாட்டா, அவளுக்கு நம்ம ஊட்டி விடணும். பெரியவ எடுத்துகிட்டு போய் உக்காந்துக்கிட்டா. அப்புறம் மூணு பசங்களோட டிஃபன் இப்போ மூணு பசங்களுக்கும் போட்டு வச்சதுருக்கு. இது வயிற்றுக்கு வயிற்று உட்கார வச்சு முதல்ல சாப்பிட வைக்கலாம். பாருங்கள் என்ன பண்ணிட்டு இருக்கிறான்ட்டு. இப்போதான் எல்லாம் எடுத்து மடிச்சு வச்ச மறுபடியும் நாசம் பண்ணுறேன். கீழே இறங்கி வா, போதுவா. பெட்டு மேலே இப்போ தான் புக்ஸ் எல்லாம் ஓரம் கட்டி வை, ஓரம் கட்டி வச்சுட்டு உட்காரு. இவ்வளோ சாப்பிட வைக்கிறது தான் எனக்கு பெரிய விஷயம். சாப்பிடவே மாட்டா, ரொம்ப பிடிவாதம் பிடிப்பா. அந்த ரசம் காரமே இருக்காது, ஆனால் காரம் காரம்னு சொல்லிட்டு ரொம்ப ராவடி பண்ண. கேமரா காமிச்சு காமிச்சு தான் கா சாப்பாடு ஊட்டிகிட்டு இருக்கிறேன். அவங்க பார்ப்பாங்க, திட்டுவாங்க, சாப்பிடு அப்படின்னு சொல்லிட்டு ஏதோ ஒன்று சொல்லி ஊட்டி விட்டுறது. அப்புறம் பிரக்யா சூடாக இருந்துச்சு, கொஞ்சம் பிசைஞ்சு கொடுமா அப்படின்னா, அதனால் பிசைஞ்சு கொடுத்தேன். தக்காளி ரசம் வெறும் சாதம் மட்டும் இருந்தாலே போதும், அவங்க விரும்பி சாப்பிடுவாங்க, நல்லாயிருக்கும். நான் எக்ஸ்ட்ரா தண்ணி எதுவும் மிக்ஸ் பண்ண மாட்டேன். கொஞ்சம் தண்ணி ஊற்றி வேக வைப்பேன், அதே தண்ணி தான், புளி கூட சேர்த்த மாட்டேன். அதனால் அது கொஞ்சம் இனிப்பாகவும் இருக்கும், கொஞ்சம் காரத்தன்மையாகவும் இருக்கும். காரம்னா கொஞ்சம் சுருக்குன்னு போட்டால் காரம் இருக்கும். ஆனால் இவளுக்கு சாப்பிட மாட்டாங்க, அதனால் ஓரளவுக்கு மீடியமாக காரமாக வச்சு பண்ணுவேன். அதனால் இவங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும், சாப்பிட்டுக்குவாங்க. சாப்பிடும்போது பாருங்கள் கேமராவையே பார்க்குறா. அப்போ தான் அவளுக்கு சாப்பாடு ஊட்டணுமாமா, நீ கேமராவில் காமிக்கவே மாட்டேங்கிற, சரியா நீ கேமராவில் காமி நான் சாப்பிட்றேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டு இருந்தா. சரி அப்படின்னாது கொஞ்சம் சாப்பிட்டுமேன்னு தோணுச்சு. அதனால தான் இந்த மாதிரி கேமரா காமிச்சு அவளுக்கு ஊட்டி விட்டுக்கிறேன். ஒவ்வொரு வாய் சாப்பிட சாப்பிட எனக்கு தண்ணி கொடு தண்ணி கொடுன்னு சொல்லிட்டு ஒரே ராவடி. ஒரு வாய் சாப்பிடுவா தண்ணி குடிப்பா, ஒரு வாய் சாப்பிடுவா தண்ணி குடிப்பா. எவ்வளோ சிரிப்பு பாருங்க அவளுக்கு. பஞ்சு வாய்.
பண்ணிங்க.
எனக்கும் நான் கொஞ்சம் சாப்பாடு எடுத்துக்கிட்டேன், ரசம் தான் எடுத்துக்கிட்டேன். கொஞ்சோண்டு ஒரு ஒரு ஸ்பூன் அளவுக்கு தான் பீன்ஸ் எடுத்துக்கிட்டேன் உங்களுக்கு காமிக்கணுங்கிறக்கோசரம். என்னால் சாப்பிட முடியல. அந்த நைட் சாயங்காலம் வந்து டீ குடித்து அந்த இது சாப்பிட்டதே வந்து ஒரு மாதிரி திகட்டிட்டு இருந்துச்சு. சரி சார் ரசத்தோட கொஞ்சம் சாப்பிட்டோம்னா ஜீரணமாகும், அதனால தான் ரசத்தோட கொஞ்சம் சாப்பிட்டேன். இல்லைனாக்கா நான் சாப்பிட்ருக்கவே மாட்டேன். அது சாப்பிட்றனால நைட்டு கொஞ்சம் நிம்மதியாக தூங்கலாம். இல்லைன்னா அந்த எண்ணெய் பலகாரம் செஞ்சதுக்கு முதல்ல எவ்வளோ சாப்பிட்டாலும் ஜீரணமாயிரும், இப்போ எல்லாம் ஜீரணமாகறதில்ல. கொஞ்சமாக சாப்பிட்டுக்கிறது அவ்வளோதான். எல்லோரும் கொஞ்ச நேரம் படிக்க வச்சேன். படிச்சிட்டாளுங்க. அப்புறம் கொஞ்சம் சாப்பாடு பண்ண சாப்பிட்டாங்க. ஜீரணமாகாதில்ல, அது பக்கோடா மாதிரி செஞ்சு கொடுத்தேன்ல, அது சரியாக சாப்பிட்டதுக்கு ஜீரணமாகாது. அதனால கொஞ்சம் ரசம் பண்ணேன். இவ வேற மைக்கு வேற நோண்டி வச்சுட்டா என்னன்னு சார்ஜர் போட்டால் ஒரு செகண்ட் ஏறுது, அதுக்கப்புறம் எரிய மாட்டேங்குது. கனெக்ட் பண்ணி பார்த்தா கனெக்ட் ஆகல, என்ன ப்ராப்ளம்னு தெரியல. அது நாளைக்கு மறுபடியும் உட்காந்து நோண்டி பார்க்கணும். துணி தைக்கிற வேலை இருக்குது. கொஞ்சம் பாருங்க எவ்வளோ துணி சேர்ந்துருக்குன்ட்டு. இவ்வளோ துணி இருக்குது தைக்கிறதுக்கு, அதெல்லாம் தைக்கணும். அதனால தான் டைமும் இல்லை. கொசு கடிக்குதா, அதனால ரூம்குள்ளே வந்து லாக் பண்ணிட்டு உட்காந்துக்கிறோம். என்ன பண்ணுறது?
அதனால சின்ன டே விலாகாக கொடுத்தேன். இன்னைக்கு தண்ணி கூட என்னால் எடுக்க முடியல, அவங்க அப்பா தான் எடுக்க சொன்னேன். ஏன்னா தண்ணி எடுத்து எடுத்து எனக்கு இடுபெல்லாம் போச்சு. வை
பாப்பா.
த தண்ணி எடுத்து எடுத்து இடுப்பெல்லாம் போயிடுச்சு. அதனால தான் சின்ன டே விலாக் கொடுத்தேன். மேடம் பாருங்க. ஓய், அப்புறம் ஒரு சிஸ்டர் என்ன கமெண்ட் பண்ணியிருந்தீங்க, வெளியே போயிட்டு வரும்போது வெயில் தலைவலிக்கு தா எனக்கு அப்படி தாகும், என் தங்கச்சிக்கு இப்படி தாகும்னு சொல்லிட்டு இருந்தீங்க. அப்புறம் பசங்களை கேர்ஃபுல்லாக போயிட்டு கூட்டிகிட்டு வர சொல்லியிருந்தீங்க. ரொம்ப ரொம்ப நன்றி. நான் வந்து இவ்வளோ பெரிய பேராகிராஃபில் வந்து நீங்கள் கமெண்ட் பண்ணுவீங்கன்னு நான் நினச்ச கூட பார்க்கல, அவ்வளோ பெருசாக அனுப்பியிருந்தீங்க. தக்காளி கார சட்னி பண்ணேன்னு சொல்லி சொல்லியிருந்தீங்க, நல்லா இருந்துச்சு அப்படின்னீங்க. Thank you, ரொம்ப ரொம்ப நன்றி. அவர் வேறு ஃபோன் பண்ணியிருக்கிறார், இருங்க வரேன்.